ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஒரு சிறந்த திருமூலருடைய சிந்தனையை இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அதாவது பாடல் எண் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது பாடல். இதுவும் வந்து சூனிய சம்பாசனையில் தான் இது வருகிறது. சூனிய சம்பாசனை என்றாலே அனுபவ சீலர்களுக்கு சொல்லுகிற திருமந்திரம். திருமந்திரத்தை பொறுத்தவரை வரை சாதாரண பாமர மக்களுக்கு என்று சில பாடல்கள் இருக்கிறது, சிறந்த அறிஞர்களுக்கு என்று பாடல்கள் இருக்கிறது. அதுபோல மந்திரம் தந்திரம் என்ற மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் பாடல்கள் இருக்கிறது. அதுபோல ஞான நிலையில் உணர்ந்த ஞானிகளுக்கும் என்று சில பாடல்கள். அந்த வகையிலே இறைவனை அனுபவத்தில் உணர்ந்தவர்கள் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பாடல்கள் தான் சூனிய சம்பாசனை. அப்படின்னா ஒரு ஞான மொழிகளை மறைவாக எடுத்து சொல்லுதல்னு அர்த்தம். நேரடியாக சொல்லாம மறைவாக சொல்லுதல். இது அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு இது தெளிவாக உணரும். அப்ப இது மறைபொருள் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையிலே என்று ஒரு பாடலை சுவாரஸ்யமாக நாம் பார்க்க இருக்கிறோம். கொங்கு புக்காரோடு வாணிபம் செய்தது வங்கு புக்காலன்றி ஆய்ந்தறிவாளர் இல்லை. திங்கள் புக்கால் இருளாவது அறிந்திலர் தங்கு புக்கார் சிலர் தாபதர் தாமே. தாபதர் அப்படின்னா முனிவர்கள், அதாவது அனுபவசீலர்கள், இறைவனை நேரடியாக உணர்ந்த அனுபவசீலர்களை தான் தாபதர் என்று அழைக்கிறார். இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, கொங்கு புக்காரோடு வாணிபம் செய்தது வங்கு புக்காலன்றி ஆய்ந்தறிவாளர் இல்லை. அந்த காலத்திலேயே கொங்கு தேசம் என்பது திருமூலர் காலத்திலேயே இருந்திருக்கிறது என்பதை கொங்கு அப்படிங்கிறாரு. கொங்கு மண்டலத்திலே இருக்கிற ஒரு கடைத்தெருவில் போய் நீங்க நேரடியாக அங்கே போனாதான் அங்கே என்னென்ன பொருள்கள் என்னென்ன விலைக்கு விற்கிது அப்படின்னு உங்களால் வந்து தெரிந்து கொள்ள முடியும். அப்ப கொங்கு புக்காரோடு வாணிபம் செய்தது வங்கு புக்கால் என்று ஆய்ந்தறிவாளர் இல்லை. அங்க நேரடியா போய் கடைத்தெருவில் போய் இந்த விலை இன்ன பொருள் இந்த விலையில விற்கிது அப்படின்னு நாம் வந்து தெரிந்து வாங்கினால் அன்றி நீங்க யாரையாவது ஒருத்தர் அனுப்பி, ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் பண்ட மாற்று முறைகள் தான் அந்த அந்த காலத்துல இருந்திருக்கும். இது மாதிரி நாணயங்கள் இதெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம நேரடியா கடைக்கு போகணும். அது எந்தெந்த பொருள் எங்க விற்கிது, அதனுடைய விலை என்ன, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது நீங்க நேரடி போனாதான் அதை நீங்க அறிய முடியும். அப்படி இல்லைன்னா அதை நீங்க அறிந்து கொள்ள முடியாது. அதுபோல திங்கள் புக்கால் இருளாவது அறிந்திலர் தங்கு புக்கார் சிலர் தாபதர் தாமே. இறைவன் திங்கள் மண்டலத்தில் இருப்பதை நீங்கள் அங்கு போய் இருந்து இருளாவது அறிந்திலர். ஏன்னா திங்கள் மண்டலம் இரவிலே சந்திரன் முழுமதி சந்திரன் வந்துவிட்டால் இருள் எப்படி மறைகிறதோ இருளாவது. அப்ப திங்கள் மண்டலத்திலே இறைவன் இருக்கிறார். எப்படி ஒரு கொங்கு மண்டலத்தை போய் வாணிபம் செய்துவிட்டு வந்தால் எவ்வளவு தெளிவு இருக்குமோ, இது வெளி உலகத்திற்கு ஒரு உதாரணத்தை சொல்றார். மேலே சொன்னது வந்து அது புரிந்து கொள்வதற்கு ஆன செய்தியை உதாரணமாக அது கொடுக்கிறார். இப்ப திங்கள் புக்கால் இருளாவது அறிந்திலர் தங்கு புக்கார் சிலர் தாபதர் தாமே. தங்கு புக்கார் சிலர் தாபதர் தாமே. அங்கு திங்கள் மண்டலத்திலே போய் தங்கி இருப்பவர்கள் இறைவனை தெளிவாக உணர்கிறார். இங்க என்ன சொல்றாரு, இறைவன் இருக்கிறார், எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துகிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல நாம் நினைக்கிறோம். பொதுவாகவே கடவுள் எங்க இருக்காரு அப்படின்னா எல்லாரும் வானத்தை அப்படி இது பண்ணுவாங்க, இறைவன் மேல இருக்கிறாரு. அப்ப எல்லாருக்குமே இறைவனுக்கும் நமக்கும் ரொம்ப தொலைவு இருக்கு, ரொம்ப தொலைவுல அவர் இருக்கிறாரு. அது மாதிரி கோவில் எங்க இறைவன் இருக்காரு அப்படின்னா சிவாலயத்துல சிவலிங்கத்தை எங்க சிவ சிதம்பரத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கைலாயத்துல இருப்பாரு அப்படின்னு சொல்லுவோம். திருமூலர் என்ன சொல்றாரு, திங்கள் புக்க அப்படிங்கிறாரு. புக்குதல் அப்படின்னா புகுந்து அறிதல். திங்கள் மண்டலம் என்பது ஒவ்வொருவருடைய உச்சந்தலையிலும் திங்கள் மண்டலம் இருக்கிறது. அது ச திங்கள் மண்டலம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அதை வந்து சந்திரன் சந்திர மண்டலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி வேணாலும் அதை இது பண்ணலாம். இப்ப அந்த இடத்துல போய் நீங்க இறைவனை பார்த்தால் மட்டும்தான் தாபதர் என்கிற ஒரு முனிவர் என்ற ஒரு நிலையை நீங்கள் அடைய முடியும். அப்ப என்ன, இதை எல்லாத்தையுமே இந்த ஆலய ஆலய வழிபாட மறைமுகமா வந்து இறைவன் அங்க இருக்காரு இங்க இருக்காரு. வேதமே வந்து தொடங்கும் பொழுது என்னன்னா, இறைவன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு நே இதுல இல்ல, இதுல இல்ல, இதுல இல்ல, நேத்தி நேத்திங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இதுல இல்ல இறைவன், இதுல இல்ல இறைவன், இதுல இல்ல இறைவன். அது அல்லாம அங்கு அங்கு என்று வெளியிலேயே வேதங்கள் இறைவன் எங்க இருக்கிறார் எங்க இருக்காருன்னு தேடிட்டு கடைசியில என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிரம்மசூத்திரத்துல நீ தேடுவது அதுவாக இருக்கிறாய், தத்வம் அசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஆரம்பிக்கும் போதே இதை சொல்ல மாட்டாங்க. வேதம் வந்து வேதத்தை நான்கு வேதத்தையும் ஒரு தமிழ்ல எழுதி உரைநடை எழுதணும்னா ஒரு ஆள் உயரத்துல வரும், அவ்வளோ பெரிய கட்டு அது அவ்வளவு. ஆனா அதை வந்து காட்டும் போது அங்க இருக்கு அங்க இருக்கு அங்க இருக்கு நம்ம அழைச்சி கொண்டு எங்க இடத்துலையும் காட்டிட்டு கடைசியில நீ தேடுற பொருள் உனக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிப்பாங்க. அது போலதான் எப்படி வந்து ஒரு வாணிபம் செய்வதற்கு நாம் நேரடியா போய் கடத்தருவுல போய் பார்த்தா நம்மளுக்கு எப்படி திருப்தி கிடைக்குமோ அது போல நீங்க நேரடியா போகணும். நீங்க நேரடியா அந்த இடத்தை போய் நீங்க அடைய வேண்டும். அப்பதான் உங்களுக்கு வந்து அதனுடைய த இது முழுமையாக அது உங்களுக்கு தாபதர் தங்கு புக்கார் சிலர் தாபதர் தாமே என்கிறார். இதுதான் இங்க இருக்கிற ஒரு நுட்பமான செய்தி. எதையுமே மறைமுகமா நீங்க கோயில்ல தேடுறீங்க, அங்கே போடுவோம், இங்கேருந்து இறைவனை போய் பார்க்கறது காசிக்கு போகணும், கைலாயத்துக்கு போகணும் அப்படின்னு அட போய்கிட்டே இருக்கிறோம். ஏன் அப்படின்னா இருக்கிற இடம் தெரியலை, தெரியாததுனாலதான் போய்கிட்டே இருக்கிறோம். இங்கே வந்து நகைச்சுவையாக சாதாரண மனிதர்கள் புரிந்து கொள்ளாத மொழியில எப்படி கடத்தருக்கு போய் நேரடியாக நம்ம பொருள் விலையை கேட்டு நாமே அந்த இடத்துக்கு போனால் நம்மளுக்கு எவ்வளோ திருப்தி ஏற்படுமோ, நான் போகலைன்னா அந்த திருப்தி ஏற்படாதோ, அதுபோல திங்கள் புக்கு என்கின்ற திங்கள் இருக்கின்ற திங்கள் மண்டலத்தில் இருக்கின்ற இறைவனே அந்த இடத்துக்கு நீங்க போய் தேடினால் மட்டும்தான் இறைவன் அகப்படுவார். அப்படி இல்லைன்னா அகப்பட மாட்டார். ஆகவே அங்கே திங்கள் மண்டலத்திலே யார் தங்குகிறார்களோ அவர்கள் வந்து தாபதராக மாமுனிவராக ஆகிறார் என்பதுதான் இந்த பாடலினுடைய உட்கருத்து. ஆகவே இதுல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்குள்ளேயே நாம் திங்கள் மண்டலம் என்பது எந்த இடத்துல இருக்கு என்பதை தெரிந்து கொள்வதற்கு தான் நமக்கு வந்து இவ்வளவு அவகாசம், இவ்வளவு தேடுதல், இவ்வளவு நம்ம ஆராய்தல், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதல் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மார்க்கமாக அலைந்து திரிந்து அலைந்து திரிந்து கடைசியாக திங்கள் மண்டலத்தை கண்டுபிடிக்கிறோம். திங்கள் மண்டலத்தை கண்டுபிடித்தது பிறகுதான் இறைவன் இங்குதான் இருக்கிறார் என்பதை நீங்கள் தெள்ளத் தெளிவாக உணர்கிறீர்கள்.
அது உங்களுக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துக்கு நீங்க போனாதான் நீங்க வந்து என்னதான் எடுத்து சொன்னாலும் சரி, என்னதான் அடுத்தவர்கள் உண உணர்த்தினாலும் சரி, நீங்க அந்த இடத்துக்கு போகாதவர்களையும் சிவத்தை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது என்பதை தெளிவாக இந்த பாடல்ல சொல்லிட்டார். நீங்க போகணும், அந்த திங்கள் மண்டலத்துக்கு போகணும், அப்ப உங்களுக்கு தெளிவாகும் அங்கே இறைவன் இருக்கிறார் என்பதை நீங்கள் நிதர்சனமாக தெரிந்து கொள்வீர்கள். அதுதான் முக்கியம், அதுதான் நாம் செய்ய வேண்டிய வேலை. இடையில வந்து நீங்க வந்து இறைவனை பார்க்கறதுக்கு புரோக்கர் வைக்கிறதோ, இல்லைன்னா இறைவனை வந்து குருக்கள் மூலமாக அர்ச்சனை அபிஷேகம் செய்வதன் மூலமாக அங்கெல்லாம் நெருங்க முடியாது. திங்கள் மண்டலத்துக்கு நீங்கள் போனால் மட்டும்தான் உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக உணர்த்துகிறார் இந்த பாடலில். இதன் பேரிலே உங்களுக்கு ஏற்படுகின்ற ஐயங்களை நீங்கள் கேட்டறியலாம்.